Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சல்லிய பிரயோகத்தில் பயன்படுத்தக்கூடிய மோகினி ஏவல் பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னோடய மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை என்னோடய கணவன் பிரிஞ்சு போயிட்டார், இல்லை வேறு யாராவது ஒரு விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நாங்களும் நிறைய பக்கம் போய் பார்க்குறோம், ஆனால் எந்த ஒரு பலனுமே வந்து கிடைக்க மாட்டேங்குது சாமி அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோகத்தை போட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமாக ரொம்ப அதிவிரைவில் கை மேலே பலன் தரக்கூடிய முறை இது. இது வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, சல்லிய முறையில் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த மோகினி ஏவல் பிரயோக முறை. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், அப்படி இல்லைனாக்கா அமாவாசை நாளைக்கு பண்ணலாம். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி நாட்களை நீங்கள் முறையாக தேர்வு பண்ணிவிட்டு அந்த நாள் வர்றதுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முறம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அந்த முறத்தை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ருத்ர பூமியில் வச்சுட்டு வந்துடணும். ருத்ர பூமியில் வந்துட்டு 3 நாட்களுக்கு முன்னாடியே ருத்ர பூமியில் வச்சுட்டு நீங்கள் வந்துட்டீங்க. அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் மாதிரி அதுக்கு மேலே வச்சுட்டு நீங்கள் வந்துடணும். வந்துட்டு மூணாவது நாள் மீண்டும் அங்கே போயிட்டு அந்த முறத்தை எடுத்துகிட்டு வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்யணும்னு சொல்லி சித்திர நூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆற்றங்கரை ஓரமாகலாம் பண்ணிங்கன்னா ரொம்ப அதீத சிறப்பு, நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறத கை மேலே பார்க்கலாம். அப்போ அந்த மாதிரி இடங்களில் வந்துட்டு நீங்கள் முறையாக வந்து ஒரு இடத்த தேர்வு பண்ணி அந்த இடத்துல வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டுட்டு, நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வந்து தரையில் வரைஞ்சிடணும். தரையில் வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்துக்கு மேலே இதனோட மையப்பகுதியில் வந்து அந்த முறத்தை வச்சிடணும். முறத்தை வச்சுட்டு பச்சரிசி மாவில் கருப்பட்டி வச்சு நல்லா வந்து பாவை பிடிக்கணும். ஆண் பாவை ஒன்று பெண் பாவை ஒன்று பிடிச்சு முறையாக அதற்குண்டான அலங்காரங்கள்லாம் செய்துட்டு இதை வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த முறத்திற்கு மேலே வந்து வச்சிடணும். முறத்திற்கு மேலே வச்சுட்டு முறையாக அதற்குண்டான பூக்கள் எல்லாமே பூராமே வாசனை திரவியங்களும் நல்லா தெளிச்சு விட்டுறணும். தெளிச்சு விட்டுட்டு முறையாக அதை சுற்றி வந்து 3 காராமச நெய் தீபங்கள் போட்டுட்டு தூப தீபங்கள் கொடுத்துட்டு படையலெல்லாம் போட்டுடணும். படையெல்லாம் போட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உச்சரணம் கொடுக்குறீங்க. இதை மாதிரி வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரங்கள் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாரணங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மந்திர உச்சாரணங்கள் கொடுத்துட்டு முறையாக வந்துட்டு அந்த பௌர்ணமி அன்னைக்கு ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டு, ஒரு சிலருக்கு வந்து இந்த பூஜை செய்ய செய்யவே வந்துட்டு பிரிந்தவர்கள் வந்துட்டு மீண்டும் வந்தவங்களாம் இருக்காங்க. அதற்காக இந்த பூஜையை வந்து நிப்பாட்டிடக்கூடாது. சரிங்களா? இப்போ கரெக்டாக வந்து கிரகண நேரம்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாரணம் கொடுத்துடணும். இதை வந்து அமாவாசை நாளில் ஆரம்பிச்சிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் கம்பல்சரி நீங்கள் இந்த பூஜை செஞ்சே ஆகணும். அந்த மாதிரி வந்து முறையாக பூஜைகள் செய்து முறையாக அதை சுற்றி வந்து ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு இதை வந்து முறையை எடுத்து ஒரு ஆணைக்கண்பட்ட சட்டிக்குள்ளே வச்சு இதை ருத்ர பூமியில் பிரயோகப்படுத்தி விட்டுட்டிங்கனாவே பிரிந்து சென்ற கணவனோ அல்லது மனைவியோ மிக விரைவில் மனம் திருந்தி அவங்களா தேடி வந்துருவாங்கன்னு சொல்லி சித்திர நூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.